ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ஏன் வந்து நீ வந்து மீட்டிங் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. இப்படி வந்து மீட்டிங் வந்து நான் வந்து ஏன் வரணும், நான் வந்து எதுக்காக, நான் வந்து அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் வந்து கிடையாது, நீங்கள் தான் வந்து போயிருந்தீங்க, இதுக்கு முன்னாடி வந்து நான் மட்டும்தானே வந்து போயிட்டுருப்பேன், இப்போ ஒரு ஆள் வந்து போனீங்க அதுவே வந்து போதும்ல, இருந்தாலும் மல்லி நீ வந்து வெண்பா வருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து காத்துக்கிட்டு இருந்தா, ஆனால் நீ வந்து வராமல் போனது ரொம்பவே வந்து அவள் வந்து அப்செட் ஆகிட்டா. அது இல்லாமல் எனக்கும் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நாம தான் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றா ஒரு டைம் ஒரு மீட்டிங் கூட வந்து போனதில்லை. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லும்போது நாம் வந்து கண்டிப்பாக வந்து கூட போய் நின்றுக்கணும்ல நம்ம வெண்பாக்காக, நீ வந்து வெண்பாவை வந்து ஒதுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை பார்த்து வந்து விஜய் வந்து கேட்டதும் எங்கே என்ன சொல்கிறதுனே தெரில நம்ம மல்லிக்கு. அந்த அளவுக்கு வந்து துக்கமான துக்கம், கண்ணில் வந்து தண்ணீர் வந்து வராத குறையா வந்து அந்த இடத்துல முன்னாடி நின்றுக்கிட்டு நான் வந்து எதுக்காக வந்து வரணும், நீங்கள் போயிட்டு வந்தீங்கல்ல அதுவே வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு, அதான் விடுங்கப்பா, மல்லியம்மா வந்து ஏதோ வந்து கோவமாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரல, அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சாதான் வந்து அவங்கள வந்து ரிலாக்ஸ் வந்து பண்ண முடியும், அது வரைக்கும் வந்து மல்லியம்மா வந்து கோவமாக தான் இருப்பாங்க, அவங்களுடைய கோவம் வந்து எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து வெண்பா வந்து சொல்கிற மாதிரி வந்து ஆகிப்போயிடுச்சுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல வந்து மாப்பிள்ளை வந்து வரட்டும், வந்த உடனே வந்து கச்சேரி வச்சுக்கிறேன் இருடி உனக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து எப்போ வருவாங்க, வெண்பா குட்டி வந்து எப்போ வருவாங்கன்னு. வந்த உடனே வந்து விஜயே வந்து ஒரு பக்கம் கேள்வி மேலே கேள்வி கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் வெண்பாவும் வந்து கேட்டு முடிச்சுட்டு எல்லாம் ஓஞ்சி முடிஞ்சு அப்புறம் வந்து நான் வந்து எந்த பிரச்சனையும் வந்து பண்ணுறதுக்காக வரல, உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்களே வந்து பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்களே வந்து செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி இருந்துட்டு, ஓ உனக்கு தேவையானதை நீ வந்து பண்ணுறியா, அப்போ உனக்கு தேவையானது என்ன, ராஜேஸ்வரி கிட்ட வந்து நீ வந்து போய் பேசணும், அவகிட்ட போய் வந்து ஒட்டி உறவாடிட்டு இருக்கணுமா, அதுதான் உனக்கு வந்து தேவையானதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கேட்கவும், என்னது ராஜேஸ்வரி கூடயா, நான் அவ கூட வந்து எப்படி வந்து பேசினேன், நான் வந்து என்ன அவ கூட வந்து பழகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், அப்புறம் எதுக்குடி உனக்கு வந்து ஃபோன் பண்ணுறா மல்லி, நீ வந்து ஏதோ வந்து மறைக்கிற, என்னன்றது மட்டும் தெளிவாக வந்து சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், நீ சொல்லலைன்னா நாங்களே வந்து கண்டுபிடிச்சோன்னா விபரீதம் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, என்ன ராஜேஸ்வரி அவளை பற்றி வந்து எதுக்காக வந்து இந்த வீட்டில் வந்து பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லவும், இல்லை தம்பி நீங்கள் வந்து மீட்டிங் வந்து போயிருந்தீங்க, அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டா, நீங்கள் ஃபோன் பண்ணி வச்ச உடனே மல்லி வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டா, அப்போ வந்து அவள் ஃபோனை வந்து என் முன்னாடி தான் வந்து வச்சுட்டு போனால், யாரோ வந்து ஃபோன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தது. அப்போ வந்து ராஜேஸ்வரி கிட்ட தான் இவ வந்து போயிட்டு வந்திருக்கா, ராஜேஸ்வரி தான் வந்து ஏதோ ஒரு பிளானை வந்து போட்டு வச்சிருக்கா, அதனால தான் வந்து மல்லி வந்து அவ்வளோ வந்து தயங்குறா, அவ்வளோ வந்து இது பண்ணுறா, நம்ம மேலே வந்து கோவமாக இருக்கிறதுக்கு வந்து காரணமும் அதுதான். அதை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய நோக்கம். அதனால தான் வந்து கேட்குறேன். அவன் வந்து கல் மாதிரி குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு எதுவுமே வந்து பதில் சொல்லாமல் வந்து இருக்கா பார்த்தியா, எனக்கு அதனால தான் தம்பி செம கோவம் வருது அவன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லுவோம். மல்லி என்ன பிரச்சனைனாலும் வந்து சொல்லு மல்லி சொல்லு மல்லின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு. மல்லி வந்து சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.